ऐ अल्लाह, ऐ अल्लाह, तू ही अता, तू जूदो सखा, हम हैं तेरे मंगते, खाली दामन भर दे।
மேலானவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பான சகோதரர்களே, தாய்மார்களே, ஒரு கட்டத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களோட பேசிக் கொண்டிருக்கிறார். அல்லாஹ்வை வாழ்க்கையில அடைகிறதனுடைய லேச நபி அவங்க சொல்லி கொடுக்கிறாங்க சஹாபாக்கள். நாங்க எல்லாம் நினைச்சிருக்கிறது அல்லாஹ்வை அடைகிறது கஷ்டம். அல்லாஹ் மேலானவர்களே, அல்லாஹ் வனஹ்னு அக்ரபு இலைஹி மின் ஹப்லில் வரீத். எங்கட உடம்புக்கு நாங்க எவ்வளவு அக்கறை, எங்கட உடம்புக்கு எவ்வளவு கவனம் செலுத்துவோமோ அதை விட பன்மடங்கு எங்கட உடம்போட எங்கட விடயத்தோட அல்லாஹ் இரக்கமானவன். பாருங்க, ஒரு ஹதீஸ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு பத்து ரக்ஆ, பத்து ரக்ஆ. நான் சொல்றது அல்லாஹ் எவ்வளவு இரக்கம் என்று பாருங்க, அல்லாஹ் எவ்வளவு இரக்கம். நபியவங்க சொல்றாங்க, ஒரு நாளைக்கு யார் ஃபர்லான தொழுகையோட பத்து ரக்ஆ தொழுவாங்களோ, பத்தே பத்து ரக்ஆ, பத்து ரக்ஆ அன்றாடம் பத்து ரக்ஆ தொழுது வருபவருக்கு கியாம நாள்ல அல்லாஹ் எவ்வளவு பெரிய ஒரு அந்தஸ்தை கொடுப்பான் என்றா இந்த ஹதீஸ செல்றதுக்கு முன்னால நபி அவங்க சொன்னாங்க, உங்கள் ஒருவர் ஒரு வீடு கட்ட ஆசைப்படுறார், ஒரு வீடு ஒரு வீடு ஒன்றை கட்ட ஆசைப்படுறார். ஒரு வீடு கட்டுறதுக்கு என்ன விடயம் அவசியம் என்று கேட்கிறாங்க நபி அவங்க. என்ன விடயம் அவசியம்? ஒரு வீடு கட்ட ஒரு சஹாபி சொன்னார், பணம் தேவை யா ரசூலல்லாஹ். ஒருவர் சொன்னார், யா ரசூலல்லாஹ் இடம் தேவை. பல ஒருவரும் ஒவ்வொரு கருத்தை சொன்னார். நபி அவங்க சொன்னாங்க, ஒரு வீடு கட்டுறதுக்கு மூணு விஷயம் கட்டாயம். ஒரு வீடு அமைப்பு பெறுறதுக்கு மூணு விஷயம் அவசியம். முதலாவது, ஒரு வீட்டுக்கு ஒரு பொறுமதியான ஒரு இடம் தேவை. ஊரப்புறத்துல வீடு கட்ட மாட்டோம், ஆபத்துகள் வரக்கூடிய இடத்துல வீடு கட்ட மாட்டோம். ஒரு பொறுமதியான இடம் தேவை. ரெண்டாவது என்ன வேணும் யாரும் சொல்லலாம் சொன்னாங்க, பொறுமதியான இடத்தை அடுத்து அந்த இடத்துக்கு ஏற்ற ஒரு ஒரு திட்டம் தேவை, ஒரு மெப் தேவை. எங்கட பாசல செல்றா வீடு கட்டுறதுக்கு ஒரு திட்டம் தேவை. மூன்றாவது சொன்னாங்க, அந்த திட்டத்தை அழகான முறையில செயல்படுத்துறதுக்கு ஒரு மேசன் தேவை.
ஒரு மேசன் தேவை அந்த வீட்டை அழகான முறையில கட்டுறதுக்கு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அன்றாடம் நீங்க பத்து ரக்அத்த பேணுதலாக சொல்லுங்க. அன்றாடம் ஃபர்லான தொழுகையோட பத்து ரக்அத்த பேணுதலாக தொழுங்க. கியாம நாள்ல கியாம நாள்ல நீங்க தொழக்கூடிய அந்த பத்து ரக்அத்து மூலமாக இந்த உலகத்துடைய ஹாலிக், இந்த உலகத்துடைய ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் உங்களுக்கு ஒரு வீட்டை கட்டமைப்பு தருவான் என்றாங்க. கேட்டாங்க, எங்களுக்கு அல்லாஹ் கட்டி தருவானா யா ரசூலல்லாஹ்? சொன்னாங்க, ஹா, மலக்குமார்கள் கட்ட மாட்டாங்க அந்த வீட்டை. கட்டக்கூடிய கட்டக்கூடிய மனிதர் அல்லாஹ்வாக இருப்பான். குன் ஃபயகூன், அல்லாஹ்வுக்கு அல்லாஹ்வுக்கு ஒரு விடயத்தை அமைக்கிறதுக்கு குன் ஆகு என்றால் ஆகிவிடும். ஆனால் நபி அவங்க சொல்றாங்க, நீங்க பத்து ரகாத்த பேணுதலாக சொல்லுங்க, இந்த உலகத்துடைய ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் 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 விசேஷமான சக்தியால், அவனது விசேஷமான சக்தியால் உங்களுக்கு ஒரு வீட்டை கட்டுவான் என்றார்கள். அல்லாஹ் கட்டக்கூடியவன், கட்டக்கூடிய பூமி. சொன்னாங்க சொன்னாங்க இந்த அண்டத்தில், இந்த முழு உலகத்திலும் மிக பொறுமதி வாய்ந்த இடம், மிக பொறுமதி மிக்க பூமி. அது எவ்வளவு பொறுமதி மிக்க பூமி என்றால், அந்த பூமியில் இருக்கும் பொடி கற்கள் அது கற்களாக இருக்க மாட்டாது. சொன்னாங்க, அந்த பூமியில் இருக்கும் சின்ன சின்ன பொடி கற்கள் முத்து கற்களாக இருக்கும் அல்லது மாணிக்க கற்களாக இருக்கும். முத்துகள் நிறைந்த, மாணிக்கல் நிறைந்த இந்த பொறுமதியான பூமியில் ஹஷீஷுஹா ஹஷீஷுஹா அர்-ரைஹானு வஸ்ஸஅஃபரான் சொன்னாங்க, அந்த பூமியில் அந்த முத்துகளால் நிறைக்கப்பட்ட பூமி, மாணிக்கங்களால் நிறைக்கப்பட்ட பூமியில் வரக்கூடிய செடிகள் என்னவென்று தெரியுமா? சின்ன சின்ன செடிகள் என்னவென்று தெரியுமா? அர்-ரைஹானு வஸ்ஸஅஃபரான் சொன்னாங்க, முத்து பூமியில் வரக்கூடிய சின்ன சின்ன செடிகள், ஜஅஃபரான் என்ற மரம் வரும், ரைஹான் என்ற மரம் வரும். சுப்ஹானல்லாஹ், ரைஹான் என்ற மரம், ஜஅஃபரான் என்ற மரம், இந்த பொறுமதி மிக்க பூமியில் யார் கட்டக்கூடியவன்? அல்லாஹ் ஒரு வீட்டை கட்டுவான். அந்த வீட்டுடைய அமைப்பு தெரியுமா? மலக்குமார்கள் அல்ல, அல்லாஹுடைய விசேஷமான சக்தியால் அல்லாஹ் அந்த வீட்டை கட்டுவான். ஒரு சஹாபி கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், பொறுமதியான பூமி, பொறுமதியான பூமி, அல்லாஹ் கட்டக்கூடிய வீடு எவ்வாறு இருக்கும் யா ரசூலல்லாஹ்? சொன்னாங்க, லபினத்துன் மின் ஃபில்லா வலபினத்துன் மின் தஹப் வலபினத்துன் மின் யாகூத்தத்தே ஹம்ரா. அல்லாஹ் கட்டக்கூடிய வீடு எவ்வாறு தெரியுமா? ஒரு கல்லு தங்கத்தால் வைத்தால் அடுத்த கல்லை அல்லாஹ் வெள்ளியினால் வைப்பான். வெள்ளியினால் வைத்தால் அடுத்த கல்லை சிவப்பு நிற மரகதத்தால் அல்லாஹ் வைப்பான். மிலாத்துஹா அல் மிஸ் ஹுசபாஉஹா அல் சொன்னார்கள், தங்கம், வெள்ளி, சிவப்பு நிற மரகதக்கல், இந்த பெருமதி மிக்க கல்லுகளை இணைப்பதற்காக கலவையாக அல்லாஹ் பயன்படுத்துவது கஸ்தூரி வாசத்தை, கஸ்தூரி வாசத்தை, கஸ்தூரி வாசத்தை வைத்து அல்லாஹ் அந்த மாளிகையை கட்டுவார். ஜன்னத்தானி மின் தஹப் ஆடியத்துஹுமா வமா ஃபீஹிமா. அந்த சிவர்கள் ஒரு கல்லு தங்கம், ஒரு கல்லு வெள்ளி, இன்னும் ஒரு கல்லு மரகதமாக இருந்தால் அதனுடைய உள்புறம் எவ்வாறு இருக்கும் யா ரசூலல்லாஹ்? சொன்னாங்க, அந்த கோட்டைக்குள்ளால், அந்த வீட்டுக்குள்ளால் நீங்கள் போய் பார்த்தால் அல்லாஹ் ஏற்பாடு செய்த அந்த வீடு அது தங்கமாக இருந்தால் அதற்குள்ளால் உள்ள அனைத்து பொருட்களையும் தங்கமாக அல்லாஹ் ஏற்பாடு செய்திருப்பார். அல்லாஹ் ஏற்பாடு செய்தது வெள்ளியாக இருந்தால் அதுக்குள்ளால நீங்க போய் பார்த்தால் உள்ளால் இருக்கக்கூடிய அனைத்தும் வெள்ளியாக இருக்கும் என்றார்கள். ஒரு சஹாபி கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், இவ்வளவு பொறுமதியான வீடு யாருக்காக அல்லாஹ் அமைப்பார்? பத்து ரக்காத்தை எப்படி சொல்கிறது? சொன்னாங்க, உங்களுக்கு சிரமம் வரும், உங்களுக்கு கஷ்டம் வரும். ஒரே நேரத்துல பத்து ரக்காத்தை தொழுகிறதாக இருந்தா உங்களுக்கு சிரமமாக இருக்கும். இந்த பத்து ரக்காத்தை உங்களோட தேவைக்கு, உங்களோட சோழிகளுக்கு, உங்களோட கஷ்டங்கள் அனைத்தையும் மையமாக வச்சு இந்த பத்தையும் நான் பிரித்து தருகின்றேன் என்று நபி அவங்க சொன்னாங்க. யா ரசூலல்லாஹ், பிரித்து தொழுகிறதாக இருந்தால் லேசாக இருக்கும், பத்து ரக்காத்தை எப்படி பிரித்து தொழுகிறது? சொன்னாங்க நபி அவங்க, சுபகுடைய தொழுகைக்காக நீங்க வருவீங்க, சுபக தொழுகிறதுக்கு முன்னால அன்றாடம் சுபகுடைய ரெண்டு ரக்காத் சுன்னத்தாக நீங்க தொழுங்க. லுஹர தொழ வருவீங்க, லுஹர தொழுகிறதுக்கு முன்னால லுஹருடைய சுன்னத்தாக ரெண்டு ரக்காத்தை தொழுவீங்க, நாலு ரக்காத்தாச்சு. லுஹர தொழுறதுக்கு பின்னால லுஹருடைய பின் சுன்னத்தாக ரெண்டு ரக்காத்தை தொழுங்க, ஆறு ரக்காத்தாச்சு. அசருடைய நேரம் உங்களுடைய தொழிலுடைய நேரம், உங்களுடைய ஓய்வுடைய நேரம், அது உங்களுக்கு சிரமமாக இருக்கும். அசருடைய நேரத்தில் மன்னிப்பு தந்தாங்க. மகரிபுடைய நேரம் சொன்னாங்க, நீங்க வேலையிலிருந்து திரும்பக்கூடிய நேரம், அதுலயும் நான் உங்களுக்கு மன்னிப்பு தாரேன். மகரிப தொழுதுட்டு மகரிபுக்கு பின்னால ரெண்டு ரக்காத்தை தொழுங்க, எட்டாக சொன்னாங்க. இஷாவுடைய நேரம், இஷாவை தொழுதுக்கிறதுக்கு பின்னால, இஷாவை தொழுதுக்கு பின்னால நீங்க இஷாவை தொழுது கணம் ரெண்டு ரகாத் இஷாவுடைய பின் சுன்னத்தாக தொழுங்க, பத்து ரகாத் சுபகுக்கு முன்னால ரெண்டு, லுஹருக்கு முன்னால ரெண்டு, லுஹருக்கு பின்னால ரெண்டு, மகரிபுக்கு பின்னால ரெண்டு, இஷாவுக்கு பின்னால ரெண்டு, லுஹர் முன்பின் ரெண்டு. மேலானவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபி அவங்க சொன்னாங்க, பத்து ரகாத்தை யார் பேணுதலாக சொல்வாரோ கட்டக்கூடியவன் அல்லாஹ், கட்டும் பூமி சொர்க்கம், கட்டக்கூடியது அல்லாஹுடைய விசேஷமான சக்தியால் ஒரு மாளிகையை அல்லாஹ் கட்டுவான் என்றார்கள். மேலான கண்ணியத்துக்குரிய பெரியார்களே, சகோதரர்களே, வாலிபர்களே, தாய்மார்களே, வாழ்க்கையில் தொடக்கூடியது பத்தே பத்து ரகாத்.
பத்தே பத்து ரக்காத். ஆனால் அல்லாஹ் சொர்க்கத்தில் ஒரு அழகான வீட்டை தயாரிக்கின்றான் என்றால், கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தாய்மார்களே, சகோதரர்களே, தொழக்கூடிய தொழுகைக்கே இந்த அளவு விசாலமான மாளிகை என்றால் கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. நாங்க வாழ்க்கையில அனைத்து கட்டங்கள்லையும் எங்களது முழு வாழ்க்கையிலையும் அல்லாஹுடைய கட்டளையை பேணி பேணி பாதுகாத்து வந்தால் அல்லாஹ் எந்த அளவு உயர்வான கண்ணியங்களை தருவான், எவ்வளவு அந்தஸ்துகள் அல்லாஹ் எங்களுக்கு நசீபாக்குவான், எவ்வளவு மதிப்புகள் அல்லாஹ் நசீபாக்குவான். பாருங்க, பத்து ரக்காத், பத்தே பத்து ரக்காத், பத்தே பத்து ரக்காத் பர்தோட தொழும் பொழுது இவ்வளவு விசாலமான ஒரு மாளிகை, இவ்வளவு விசாலமான ஒரு வீடு தயாரிக்கப்பட்டதாக இருந்தால், மேலான கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வாலிபர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. நாங்க எங்கட முழு வாழ்க்கையையும் முழு வாழ்க்கையையும் அல்லாஹ்வுடைய கட்டளையை பேணினா, அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு மாற்றம் செய்யாம பாவங்களை விட்டு ஒதுங்கி நடந்தோம் என்றா அல்லாஹ் எவ்வளவு பெரிய அந்தஸ்து எங்களுக்கு நசீபாக்குவான், எவ்வளவு பெரிய உயர்வை நசீபாக்குவான், எவ்வளவு பெரிய பாதுகாப்பு அல்லாஹ் நசீபாக்குவான்.
अल्लाह ए अल्लाह ए अल्लाह, तू ही अता, तू जूदो सखा, हम हैं तेरे बंदे।